வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மீண்டும் இந்த சட்ட திட்டங்கள், இந்திய அரசியலமைப்பு சட்டத்திட்டங்கள். இந்த இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திட்ட புத்தகத்தை உழைக்கும் வர்க்கங்கள் எல்லாமே சேர்ந்து கொளுத்துங்க. ஏன்னா உழைக்கும் வர்க்கத்தை ஏச்சி புழைக்கிறதுக்கு உண்டான சட்டத்திட்டங்கள் தான் இது இயற்றியிருக்காங்க. நான் அன்ற பதிவில் சொன்ன ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் உழைக்காமல் சாப்பிட்றாங்க அப்படின்ட்டு. முதல்ல உழைப்பு அப்படின்னா வேர்வை, நம்ம ரத்தத்தை வேர்வையாக சிந்தி பாடுபட்டு கொண்டு போகிறோம், அந்த உழைப்பு தான் இங்கே. ஆனால் இங்கே என்னென்னா ஏஇ ஜேஇ இவங்கெல்லாம் வந்து வெறும் விசிட் பண்ணிட்டு போனாவே அதுக்கு சம்பளம் அவங்களுக்கெல்லாம். நீங்கள் கலெக்டர்லாம் என்ன வேலை பார்க்குறான்ட்டு நீங்களே போய் பாருங்கள். கலெக்டர் ஆஃபீஸுக்கு எங்கேயாவது போயிருக்கீங்களா? போய் ஒரு அவங்களுக்கெல்லாம் எவ்வளோ சம்பளம், யாரை கேட்டு இவ்வளோ சம்பளம் நிர்ணயம் பண்ணுறாங்க? இது இவங்களுக்கு எல்லாத்துக்குமே சம்பளம் எதுன்னா நம்மளோட உழைப்பு தான். நம்ம அன்றாடம் பாடுபடுறோம்ல, உழைப்பு, வேர்வையை சிந்தி உழைக்கிறோம்ல, அந்த உழைப்பு தான். அதுக்கு தான் இந்த சட்ட புத்தகத்தை வந்து தயவு செஞ்சு கொளுத்திடுங்க. இதை வந்து இப்படியே நீங்கள் விட்டுக்கிட்டே போனீங்கன்னா உழைக்கும் வர்க்கத்தை ஏச்சி உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது, நீங்கள் உங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் செய்ய வேண்டிய அந்த உழைப்புகள், உங்கள் இது எல்லாத்தையும் அவன் சுரண்டி சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான். அதாவது மூட்டை பூச்சி மாதிரி, புரிஞ்சுங்களா? இதில் ஜிஎஸ்டி வரையும் கட்டிக்கிறாங்க, பல ஃபைனும் போட்டுக்கிறாங்க. இந்த ஹெல்மெட்டு இது பார்த்துருக்கீங்கன்னாவே உங்களுக்கு புரியும். ஹெல்மெட்டுக்கு ஃபைன் ஃபைன்ட்டு. உயிர் என்னது, வண்டி என்னது, ஆனால் ஃபைன் போடுறது அவன். என்ன காரணம்? ஏன்னா கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லை. அவன் ஃபைன் அவன் போடுற எல்லா சட்டத்திட்டமும் பார்த்தீங்கன்னா அந்த ஏழை வாழைகள் உழைப்பாளர்களுடைய அந்த பணத்தை வந்து பிடுங்கிறதுக்கு உண்டான சட்டத்திட்டமாக தான் இருக்கும். நல்லா யோசிச்சு பாருங்க, எதுக்கு எடுத்தாலும் ஃபைன், எதுக்கு எடுத்தாலும் ஃபைன். இன்றைக்கி பேங்க்கில் ஒன்று கொண்டு வந்துட்டாங்க, இஷ்டத்துக்கு ஃபைன். பேர் தமிழக அரசு, வச்சிருக்கிறது ஆங்கிலேய சட்டத்திட்டம். எப்படி யோசிங்க, சிந்திங்க. இது மக்களை ஏச்சி பொழைக்கிற வேலை. இது மக்களாட்சி கிடையாது, இது சர்வதிகார ஆட்சி. அதனால் இந்த புத்தகத்தை கொளுத்துங்க. இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் எழுதினவன் எவனோ அவனை முன்னாடி கொண்டு வந்து சொல்லிட்டு அவன் செருப்பை கழட்டி அடிங்க. அப்போ தான் நாடு உருப்படும். புரிஞ்சுச்சிங்களா? இதெல்லாம் வந்து எவ்வளோ மக்கள், எவ்வளோ பேரோட உழைப்பாளர்களை சுரண்டி, உழைப்புகளை சுரண்டி திங்கிறாங்க தெரியுமா எல்லாம் இன்னைக்கு. இதுக்கு பேர் அரசியல். எப்போ நீங்கள் வந்து சிந்திக்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ தான் உங்களை சுற்றி என்ன நடக்குதுங்கிறது புரியும். நீங்கள் எதை பற்றியுமே சிந்திக்கல, ஏதோ ஒரு இதில் ஓடிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு நிமிஷம் உட்காந்து ஒரே ஒரு முறை ஓட்டு போடுறதை நிறுத்துங்க. அப்போ தான் உண்மை என்னங்கிறது உங்களுக்கே புரியும்.